It's about சினிமாவில் எந்த எப்படி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. Vikkals Vikram, Viyana and Subiksha. இவங்க 3 பேருக்குள்ளே அவங்க ஜென்ரலாக வந்து இந்த சூப்பர் டிலக்ஸ் வீடு, இந்த Bigg Boss வீடு, இப்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா FJ வந்து லவ் பண்ணிடு நீ அப்படின்னு சொல்லி ரெண்டாவது வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Vikkals Vikram வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஆல்ரெடி அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறது போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போது இந்த வீடியோவில் அவர் ஃபர்தராக என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூப்பர் டிலக்ஸ் வீட்டில் அந்த நடந்த விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது லாஸ்ட் வீக் வியானாக்கும் எஃப்ஜேக்கும் வந்து பயங்கரமாக முட்டிக்கிச்சில்ல. இப்போ அதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு திரும்பவும் வந்து நீ பேசாமல் வந்து FJ வந்து லவ் பண்ணிவிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Vikram வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து Viyana சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து அவ்வளோதான் ஃப்ரீ ஸ்டாஸ்கில் உள்ளே வந்தாங்க அப்படின்னா பயங்கரமாக அடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல அடிக்கட்டும், டிஆர்பி வந்து பிச்சுக்கும், நான் வந்து உன்னை வந்து ஓடி வந்து காப்பாற்றுறேன், என் தங்கச்சியை வந்து அடிக்காதீங்கன்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. பக்கத்தில் சுபிக்ஷா இருந்துட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து கூட்டிகிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருவேன், ரெண்டு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிடுவேன் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Viyana அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை நான் வந்து எங்கள் அம்மாக்கிட்ட சொல்லிவிடுவேன், அம்மா எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான்மா, இவர் தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டாருன்னு நான் சொல்லிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி Vikkals Vikram மேலே வந்து சொல்கிறாங்க. அதுக்கு Vikkals Vikram என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து அம்மா 1000 விஷயம் சொல்லம்மா, அதெல்லாம் வந்து விட்டுட்டு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க பிடிச்சிக்கிட்டாம்மா அவங்க பொண்ணு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு நான் ஒதுங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து நான்லாம் வந்து பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிறதுல அவங்க திட்டவட்டமாக வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் வந்து எஃப்ஜேவை அண்ணன் தான் கூப்பிட்றேன். அதே மாதிரி வந்த புதுசில் எஃப்ஜேவும் வந்து கேமரா கிட்டே போயிட்டு என்னை தங்கச்சின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் அவ்வளோதான், அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து திட்டவட்டமாக சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாப்பிக்கே வந்து செம ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ வரையும் அந்த மாதிரி யாருக்குமே அந்த ஒரு தாட்டே வந்ததில்லை. பட் Vikkals Vikram ஏன் திடீர்னு இந்த மாதிரி சொன்னார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஸோ இது வந்து இதோட முடிஞ்சிட்டா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மேபி அவங்க இஷ்டம். ஸோ அவங்களுக்கு உண்மையிலேயே இது வந்தால் அது ஃபர்தராக எப்படி போகும்னு தெரியல. பட் Viyana அவங்க சொன்ன ஸ்டோரி அதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க அந்த மாதிரி போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. பட் என்ன வேணால் நடக்கலாம் இந்த பிக் பாஸில், வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் வந்து இப்போ ஒரு கூட்டணியாக வந்து இருக்காங்க. ஸோ இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. என்ன அப்படின்னா, நாம் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து ஒன்றா இருக்க வேணாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேறு வேறு கூட்டணிக்கு வந்து போயிடுவோம். ஆனால் வேறு வேறு கூட்டணிக்கு போனாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெனிஃபிட்ஸ் ஆகிற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கேங்காக வந்து இப்போ சுற்றிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.